அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பர் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண் வரன்கள். உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14569. மணமகன் பெயர் முகமது இஸ்மாயில், அத்தா பெயர் அப்பாஸ் மைதீன், அம்மா பெயர் பரக்கத் நிஷா, வயது 29, படிப்பு BA English MSW, வேலை HR, வருமானம் 40,000, இருப்பிடம் தாராபுரம், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 26 வயதுக்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14127. மணமகன் பெயர் அப்துல் நாசர், அத்தா பெயர் சையது பாட்ஷா, அம்மா பெயர் நபிஷாத் நிஷா, வயது 29, படிப்பு MBA, வேலை ஹெல்த் டிபார்ட்மெண்ட், வருமானம் 40,000, இருப்பிடம் பெரியகுளம், சொத்து விபரம் சொந்த நிலம், எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் ஆலிமா அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15279. மணமகன் பெயர் முகமது ஆஷிப், அத்தா பெயர் அக்பர், அம்மா பெயர் ஜமீனா, வயது 25, படிப்பு BTech, வேலை DME, வருமானம் 30,000, இருப்பிடம் ஓசூர், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 20 to 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15292. மணமகன் பெயர் ஷாருக் கான், அத்தா பெயர் பரக்கத் பாட்ஷா, அம்மா பெயர் பர்வீன், வயது 25, படிப்பு BCom MCom, வேலை அக்கவுண்ட்ஸ் எக்ஸிகியூட்டிவ், வருமானம் 30,000, இருப்பிடம் ஈரோடு, எதிர்பார்ப்பு 23 to 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15277. மணமகன் பெயர் முகமது இப்ராஹிம், அத்தா பெயர் முகமது ஹபிபுல்லா, அம்மா பெயர் நஸ்ரீன், வயது 29, படிப்பு DME, வேலை பிசினஸ், வருமானம் 40,000, இருப்பிடம் திருப்பூர், எதிர்பார்ப்பு 20 to 26 வயதிற்குள் 10th அல்லது +2 படித்த ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 11043. மணமகள் பெயர் நிபாஷத் பௌசியா, அத்தா பெயர் கலீல் ஜாவித், அம்மா பெயர் ஷம்சீரா, வயது 26, படிப்பு MA BEd, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 27 to 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 11077. மணமகள் பெயர் நர்கிஸ் ஃபஹிமா, அத்தா பெயர் மஹபூப் பாட்ஷா, அம்மா பெயர் அசன் பானு, வயது 25, படிப்பு MSc biotechnology, வேலை ரிசர்ச் சயின்டிஸ்ட், சம்பளம் 20,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 11108. மணமகள் பெயர் தாஜ் ஹீரா, அத்தா பெயர் அகமது ஷெரீப், அம்மா பெயர் தில்சாத் பேகம், வயது 27, படிப்பு BEIT, இருப்பிடம் மேட்டுப்பாளையம். எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் BE அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 11155. மணமகள் பெயர் ஃபாமிதா தபசும், அத்தா பெயர் அன்வர் பாட்ஷா, அம்மா பெயர் கௌராஜான், வயது 27, படிப்பு MBBS, வேலை டாக்டர், சம்பளம் 40,000, இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் MBBS படித்த டாக்டர் வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 11195. மணமகள் பெயர் சாஜிலா பாத்திமா, அத்தா பெயர் அலிஃப் கான், அம்மா பெயர் சகர்பான், வயது 30, படிப்பு MCA, வேலை ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க், இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14541. மணமகன் பெயர் சித்திக் பாட்ஷா, அத்தா பெயர் சையத் காமில் பாட்ஷா, அம்மா பெயர் பர்வீன், வயது 31, படிப்பு டிப்ளமோ, வேலை டிரைவர், சம்பளம் 25,000, இருப்பிடம் தஞ்சாவூர். சொத்து விபரம் சொந்தம் நிலம். எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் +2 அல்லது எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14612. மணமகன் பெயர் ஷேக் மைதீன், அத்தா பெயர் ஹசன் மாலிக், அம்மா பெயர் யாஸ்மின், வயது 34, படிப்பு டிப்ளமோ EEE, வேலை கான்ட்ராக்ட் லேபர், சம்பளம் 15,000, இருப்பிடம் மேட்டூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் +2 அல்லது ஆலிமா அல்லது எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14650. மணமகன் பெயர் ஷேக் முகமது, அத்தா பெயர் சையத் சபி, அம்மா பெயர் ஜலீல் நிகார், வயது 40, படிப்பு BSc, வேலை ரியல் எஸ்டேட், சம்பளம் 40,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14730. மணமகன் பெயர் ஷேக் உமர், அத்தா பெயர் ஷேக் இஸ்மாயில், அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 34, படிப்பு எம்காம் பிஎட், வேலை டிபார்ட்மெண்ட் மேனேஜர், சம்பளம் 25,000, இருப்பிடம் சென்னை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் +2 படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14741. மணமகன் பெயர் சையது அகமது, அத்தா பெயர் முகைதீன், அம்மா பெயர் சீர் நிஷா. வயது 38, படிப்பு டிப்ளமோ, வேலை பிசினஸ் வெட்டிங் போட்டோகிராஃபி, சம்பளம் 30,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 to 30 வயதிற்குள் +2 அல்லது எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 17179. மணமகள் பெயர் ஹசீனா பானு, அத்தா பெயர் ஹைதர் அலி, அம்மா பெயர் பர்வீன் பேகம். வயது 36, படிப்பு MSc BEd MPhil, வேலை கவர்மெண்ட் ஜாப், இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த சொந்த பிசினஸ் செய்யும் கவர்மெண்ட் ஜாப் வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17194. மணமகள் பெயர் சல்மா, அத்தா பெயர் சமீம், அம்மா பெயர் வகிதா. வயது 24, படிப்பு டிஃபார்ம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17236. மணமகள் பெயர் உம்மு சல்மா, அத்தா பெயர் அப்துல் சலாம், அம்மா பெயர் சாஹிரா. வயது 24, படிப்பு BA English, வேலை டீச்சர், சம்பளம் 10,000, இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17461. மணமகள் பெயர் இர்ஃபான் தஸ்மின், அத்தா பெயர் முத்தி, அம்மா பெயர் ஆயிஷா சித்திகா. வயது 31, படிப்பு BA English Alima, வேலை அரபிக் டீச்சர், சம்பளம் 23,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் BE அல்லது பிடெக் மாஸ்டர் டிகிரி படித்த IT company அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17590. மணமகள் பெயர் ரிஹானா பேகம், அத்தா பெயர் முகமது இப்ராஹிம், அம்மா பெயர் பரக்கத் யூனிஷா. வயது 39, படிப்பு BCA, இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 45 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.